இதெல்லாம் வேற நடந்திருக்கா? ஏன் பொன்னி, நீ இந்த பழைய திங்ஸ் எல்லாம் உன் பெட்டிக்குள்ள பத்திரமா வச்சிருப்பியே, அதே மாதிரி அம்மா தச்ச இந்த பட்டு பாவாடையும் பத்திரமா வச்சிருக்கியா?
இருக்கும். இன்னும் அது என் கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க.
பாரு.
அதுவும்
சட்டையே தச்சு கொடுத்துருக்கீங்க. ஆனா இன்னைக்கு புடவைக்கார அங்கிள் வந்தப்போ நான் பட்டு பாவாடை சட்டை கேட்டதுக்கு.
அப்படி இல்லடா தங்கம், ஸ்டிச்சிங்லாம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதான் ஜெயாமாக்கு அதெல்லாம் மறந்துருச்சு.
அது எப்படி ஜெயம்மா மறக்கும்? நீங்க சும்மா ட்ரெஸ் எனக்கு வேண்டாம்.
சரி சரி
சரி சரி சிவானி, உனக்கு அவங்களே பட்டு பாவாடை சட்டை தச்சு கொடுப்பாங்க.
அத்தையே ஸ்டிச்சிங் மறந்து போச்சுன்னு சொல்றாமா.
அதான் பொன்னி சொல்லி தரேன்னு சொல்றால, அதெல்லாம் நீங்க தெச்சிருவீங்கம்மா. நீ சொல்லி கொடு.
ஏமாப்ல, பொன்னி சொல்லி கொடுத்து அத்தை தைக்கணுமா?
தெரியாத விஷயத்தை யார் சொல்லி கொடுத்தா என்ன மாப்ள?
சும்மா இருங்கம்மா.
நல்லா சொல்லாதீங்க. எனக்கு நீங்க பட்டு பாவாடை சட்டை தச்சு தரீங்க, அவ்வளவுதான்.
சரி, நான் தைச்சு தரேன், நீ இப்போ சாப்பிடு.
மா, இதெல்லாம் பாக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா?
இதெல்லாம் பார்க்க பார்க்க தான் எனக்கு ஒவ்வொன்னா ஞாபகம் வருது பவான்.
சொல்லி கொடுக்கறதையும் கவனமா கத்துக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி தச்சு தர சொல்லி கேட்பேன்.
ஓ, இது வேறயா? சரிங்க மேடம், நான் கவனமா பார்த்தா
எப்படி பண்றதுன்னு கத்துக்கோ.
அத்தை, நீங்க உட்காருங்க.
டெய்லர்ஸ் எல்லாருமே இப்படிதான் தைக்கிறதுக்கு முன்னாடி மிஷினை தொட்டு கும்பிடுவாங்க. அவங்க அவங்க செய்யற தொழில் அவங்க அவங்களுக்கு தெய்வம். அந்த வேலையை நம்ம
சூப்பரா இருக்கு ஜெயம்மா. இப்பவே இந்த ட்ரெஸ் போட்டு பார்க்கணும் போல தோணுதே.
நாளைக்கு கோயிலுக்கு போகும்போது தானே போட்டுக்கிறேன்னு சொன்னேன்.
போலாம்.
டேய், யாரும் வராம நீ மட்டும் கிளம்பி போவியா? இரு. எங்க பவானி மாப்பிள்ளை எல்லாம் எங்க?
அப்பா, அவங்களாம் அவங்க ரூம்ல ரெடி ஆயிட்டு இருக்க.
நீ ரெடியாமா?
ரெடி ஆயிட்டேன் ஆண்டி.
ம்.
டேய் ஹரிஷ், சிவாட்டி சொல்லிடு, ஓகேவா?
ஏய்
ரெடி ஆயிட்டேன்.
மாமா வீட்டுல ரெடியாக சொன்னா வெளில எங்க போயிட்டு வரீங்க?
என்ன மூர்த்தி
இது பூஜை சாமான் வாங்குறதுக்காக வெளியில போயிட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன்.
மாமா, நேத்து நைட்டே பூஜைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கி வச்சாச்சு. இப்ப நீங்க என்ன வாங்க போனீங்க?
அதை ஒருத்தன் இந்த மாதிரி இன்னைக்கு கடை பந்துன்னு காலையிலேயே ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான். அதை கேட்ட உடனே அப்படியே சும்மா படபட படபடன்னு பதட்டமாயிடுச்சு தெரியுமா?
ஐயோ,
போட்டு வர்றீங்க? எங்க பவானியும் குழந்தை எங்க?
அதை ஏன் கேக்குறீங்க மாமா? அத்தை தச்சு கொடுத்த பட்டுப்பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு அதுக்கு மேட்சிங்கா காதுக்கு தோடு, நெக்லஸ், வளையல்னு மாட்டிக்கிட்டு அதை பார்த்து அவளே அவளை அழகுபடுத்திட்டு.
பொன்னியத்த, ஜெயாமா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்த பட்டு பாவாடை சட்டையும் இப்படிதான் இருக்குமா?
சூட்டா இருக்கு பாருங்க நீங்க தச்சது.
எனக்கு சுத்தமா எல்லாம் மறந்து போச்சு சண்முகம். பொன்னிதான் கூட.
வா. ஐயோ,
இந்த மாதிரி குழந்தைக்குன்னு பட்டுப்பாவாடை சட்டை தச்சு கொடுத்தே உன் பொட்டிக்க ஃபேமஸ் ஆக்கிருவா.
கொடுத்துட்டா போச்சு.
மாட்டனா?
நீ நல்லா சமைப்ப, ஆனா பொன்னி அளவுக்கு நல்லா சமைப்பியான்றதான் ஒரு டவுட், வேற ஒண்ணும் இல்ல.
இப்படிதான் எல்லாரையும் உன் சமையல்ல மயக்கி வச்சிருக்கியா நீ?
பிரீத்தி ஆண்டி, நீங்க எதுவுமே சொல்லவே இல்ல. சரி போலாமா?
சரி டைம் ஆகுது, போலாமா? வாங்க வாங்க வாங்க.
கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க வீட்டை விட்டு வெளில வந்தா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவாங்களோன்னு அந்த மாதிரி சமயத்துல வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துருக்க வேண்டியது. என்ன பண்றது?
எது எப்படியோ.
வாங்க கும்பிடலாம்.
சரி போ.
வாங்க போலாம்.
வாங்க.
வணக்கம்மா. வணக்கம்மா. நிரூபிச்சிட்டாங்கம்மா. எப்பவும் இருக்கணும். நாங்க வரோங்க.
வாங்க.
நாங்க வரோம் சார். வணக்கம்மா.
வணக்கம் சார்.
பொன்னி, ஒரு ராசி நட்சத்திரம் சொல்லு.
சதய நட்சத்திரம் கும்பராசி.
சதய நட்சத்திரம் கும்பராசி பொன்னி நாமதேசியா.
இந்தாங்க, ஆ சாப்பிடுங்க போங்க. இந்தா.
ஐயோ அம்மா, அப்பா தான் புரியாம பேச. இத பாருங்கப்பா, எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு என்னால பண்ணிட முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குல்ல. தயவு செஞ்சு என்ன கேட்காம எந்த முடிவும் எடுத்துறாதீங்க.